Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டரு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க ஹைதராபாத்லேருந்து. ஸோ என்னென்ன கலர்ஸு என்னென்ன ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒயர் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்கிட்டு இருக்கவங்க தொடர்ந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் சாம்பிளாக வேணும்னா ஒரு கொஞ்சம் ரோல் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நிறைய ஆர்டர் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒயர் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். என்னென்ன கலர்ஸ் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது glass wire, disco wire, fifty fifty wire, deluxe wire எல்லா ஒயருமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ரேட்டும் ரொம்ப கரெக்டான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நெல்லிக்காய் மணி, அதாவது கூடைகள் போடுறதுக்கு தேவையான மணியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இவங்க கேட்டிருக்க கலர்ஸ் மட்டுமே நான் இப்போ இந்த ஒயரை எடுத்து வச்சுருக்கேன். இதில் நிறைய இப்போ கிளாஸ் ஒயரில் வந்து புது கலர்ஸும் அவைலபிளாக வந்திருக்கு. ஸோ இவங்க வந்து ரெண்டுமே கலந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது deluxe wire and glass wire ரெண்டுமே கலந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒவ்வொன்றுலையுமே மூணு ரோலு அஞ்சு ரோல் அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப வந்து சூப்பரான கலரு, நல்ல பெரிய ஆர்டராகவே கேட்டிருந்தாங்க. நிறைய கூட போட்டு சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து நம்மக்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதில் white, gold, sandal, yellow, pink, red எல்லா கலருமே இருக்குது. ஸோ நிறைய நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னென்ன கலர்ஸில் நம்மகிட்ட ஒயர் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் போட்டிருக்கேன். அதே போல் நமக்கு வர ஆர்டரையுமே நான் அப்பப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன், எவ்வளோ ஆர்டர் வருது என்னென்னு. சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் கூட பின்னுறது டைம் எனக்கு பத்துறதில்ல அப்படிங்கிறதுனால நான் வீடியோ கொஞ்சம் அதிகம் போட முடியறதில்ல. அதே போல் வர ஆர்டருமே நான் நிறைய வந்து ஒன்று சிலது மட்டும்தான் நான் ஆர்டருங்களை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நிறைய ஆர்டர்ஸ் வருது, எல்லாமே நம்ம வீடியோ எடுத்து போட முடியறதில்ல. இல்லைன்னா இதுக்கே நமக்கு டைம் சரியாக போயிடுது அப்படிங்கிறதுனால. ஸோ உங்களுக்கு நான் போடுற சில வீடியோ சாம்பிள்ஸ் தான், நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிளாஸ் ஒயரில் இந்த கலர்ஸ் எல்லாமே புதுசாக நமக்கு இப்போ கிடச்சிருக்குது. பிங்க்கு பாருங்கள், இது நல்ல ஒரு பேபி பிங்க் அந்த மாதிரியான ஒரு கலரு, பீகாக் ப்ளூ இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் போடும்போது உங்களுக்கு தெரியும். அதுவும் நீங்கள் பீட்ஸ் யூஸ் பண்ணி போடுறதுக்கு வந்து கிளாஸ் ஒயர் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பீகாக் ப்ளூ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். நிறைய புது கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் ஜிகினா ஒயரும் அவைலபிளாக இருக்குது. ஜிகினா ஒயர் வந்து நிறைய பேர் ஆரம்பத்தில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. இது இல்லாமல் பீட்ஸ், நெல்லிக்காய் பீட்ஸ்லேயும் எல்லா கலரும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். ஆஃபரில் நெல்லிக்காய் பீட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ என்ன ஆஃபர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா ஆஃபர் வராது, மூணு கிலோ வாங்கும் போது தான் ஆஃபர் கிடைக்கும். ஏன்னா குவான்டிட்டி அதிகமாக வாங்கும் போது நம்ம ஆஃபரில் கொடுக்க முடியும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆஃபரில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.